نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وقد قال الله تعالى في محكم التنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான அருளால் ஜும்மாவுடைய தினத்தில் நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நல்ல வேளையில அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருந்தும் அந்த வேதத்திற்கு விளக்க உரையாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இருந்தும் ஒரு சில சட்டங்களை படிப்பினையாக நாம் இந்த பெற இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவால் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களை விடவும் ஒரு சிறந்த படைப்பு தான் மனித படைப்பு. லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். மனிதனை மிக நேர்த்தியாக சிறந்த முறையில் அவனை படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த மனிதனுடைய செயல்பாடுகளுக்காகத்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே இயங்குகிறது. மனிதனுக்கு தேவையான எல்லா விதமான சௌரியங்களையும் இந்த பூமியில தான் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அப்படி இருக்கக்கூடிய இந்த மனிதனுக்கு ரெண்டு விதமான செயல்பாடுகளை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். ஒன்று வெளிப்புற தோற்றம், நம்மளுடைய உடல் அமைப்பு. வெளிப்புற தோற்றம் என்று சொன்னால் நம்மளுடைய உடல் அமைப்பு. உட்புற தோற்றம் என்று சொன்னால் நம்மளுடைய உள்ளம் சார்ந்த விஷயம். அப்ப நம்மளுடைய வெளி பார்வைக்கு, வெளி பார்வையில இருக்கின்ற நம்மளுடைய உடல் அமைப்புகள், ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்படி எல்லாம் நம்மளை அலங்காரம் செய்ய வேண்டுமோ அப்படி எல்லாம் நம்மளுடைய வெளிப்புற தோற்றத்துக்கு அலங்காரம் செய்வோம். என்ன காரணம்? நம்மளை அடுத்தவர்கிட்ட காட்டும் பொழுது ஒரு நல்ல ஒரு பரட்டை தலை இல்லாமல், ஒரு நளின தன்மை இல்லாமல், அழகு இல்லாமல் நாம ஒருத்தர்ட்ட நாம வெளிப்படுத்தி காட்டுறோம் என்று சொன்னால் நம்மை நாம அழகுபடுத்திக்கிறோம். இது வெளிப்புற தோற்றம். உள்புற தோற்றத்துல உள்ளம் சார்ந்த விஷயம் இருக்குல்ல, இந்த உள்ளம் சார்ந்த விஷயத்துக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோமா என்று சொன்னால் இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, கண்ணாடி முன்னாடி போய் நின்று சொன்னா ஒரு துவாவை நமக்கு ஓதுவதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. எதற்கு? கண்ணாடி முன்னாடி நாம் ஏன் நிற்கின்றோம்? நம்மளுடைய வெளிப்புற தோற்றம் வந்து அழகாக இருக்க வேண்டும். முடி அழகா இருக்கணும், முகம் அழகாக இருக்கணும், போட்டிருக்கிற ட்ரெஸ் அழகாக இருக்கணும். இப்படி அழகுபடுத்துறதுல ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுப்பார்கள். செலவீனமும் அப்படித்தான், நிறைய செலவீனம் பண்ணுவாங்க. பேரலவுலியிலிருந்து என்னென்ன அழகு சாதனம் எல்லாம் இன்றைக்கு பயன்படுத்தணுமோ அத்தனையும் பயன்படுத்துவாங்க பெண்கள் ஆண்களை விட. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யா அல்லாஹ், அந்த கண்ணாடி பார்த்த உடனே ஒரு துவா ஓதுவாங்களாம். என்ன துவா என்று சொன்னால், என் முகத்தை அழகுபடுத்தியதை போல என்னுடைய குணம் நலங்களையும் நீ அழகுபடுத்தியா அல்லாஹ். அப்ப பாருங்க, எதை அழகுபடுத்தணுமா? முகம் நம்மளுக்கு அழகுதான். அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான், நம்மளுடைய இந்த அழகான மனிதனை வந்து நான் சிறந்த முறையில தான் படைத்திருக்கிறேன். வேறு எந்த படைப்பினங்களை விடவும் இந்த படைப்பு தான் சிறந்த படைப்பு. அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், வத்தீனி வஸைதூனி வதூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன். இப்படி அல்லாஹ் சத்தியம் விட்டு வர்றான். தூர்சினா மலை சித்தி மீது சத்தியமாக, அதே போல மக்கா நகரத்தின் மீது சத்தியமாக, இப்படி சத்தியம் விட்டுட்டு வந்துதான் நாலு விஷயங்களை சத்தியம் விட்டு சொல்றான். லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். மனிதனை வந்து சிறந்த முறையில படைத்திருக்கிறோம். அப்ப சிறந்த முறையில இருக்கக்கூடிய இந்த மனிதனுடைய உள்ளத்தை சீர்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஒரு சஹாபி வருகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, மறுமை நாளையில அதிகமான மக்கள் சொர்க்கத்துக்குள்ள நுழைவிக்கிறவர்கள் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ரெண்டு விதமான செயல்பாடுகளுக்குரியவர்கள் தான் அதிகம் சொர்க்கத்துக்குள்ள போவாங்க. யார் அவர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒன்று, இந்த உலகத்துல வந்து இறை அச்சத்தோட வாழ்கிறான் பாருங்க, அல்லாஹ்வை அஞ்சி ஹலால் எது ஹராம் எது என்பதை பிரித்து பார்த்து குர்ஆனுடைய வாழ்க்கையிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலிலிருந்தும் என்னென்ன சட்டங்களை நான் பெற வேண்டுமோ அந்த சட்டங்களுடைய அடிப்படையில இந்த உலகத்துல ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கின்ற நேரத்துல அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்கின்ற ரீதியில இந்த உலகத்தில அல்லாஹ்வை அஞ்சி வாழுகின்றார் பாருங்க, அந்த மனிதர்கள் அதிகமானவர் சொர்க்கத்துக்குள் நுழைவார்கள், இறை அச்சமுடையவர்கள். இன்னொரு விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க, யார் அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்து யார் நுழைவார்கள் என்று சொன்னால் சிறந்த குணமுடையவர்கள், நற்குணமுடையவர்கள் அதிகமானவர் சொர்க்கத்துக்குள் நுழைவார்கள். அப்ப இந்த குணத்தை தான் நம்ம வளர்த்தி கொள்ள வேண்டும். நாம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், ஹஜ்ஜுக்கு போறோம், குர்ஆனை ஓதுறோம், திக்ர் செய்யறோம், அல்லாஹ்விடத்துல பலவிதமான நன்மைகளை எதிர்பார்த்து நாம செய்யக்கூடிய அமல்களுக்கு கூலி அல்லாஹ்விடத்துல சொர்க்கம் தான். அப்ப அந்த சொர்க்கத்துக்கு ஒரு வழியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்படி நீங்கள் வந்து உங்கள் உடலை அழகுபடுத்துகின்றீர்களோ உங்களுடைய உள்ளங்களை அழகுபடுத்துகின்றீர்கள் என்று சொன்னால் அது சொர்க்கத்துக்குரிய ஒரு வழி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. சொன்னது மட்டுமல்ல, அல்லாஹ் பாராட்டி சொல்றான் பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 68வது அத்தியாயத்தினுடைய 4வது வசனத்துல சொல்லி காட்டுறான், வ இன்னக லஅலா ஹுல்கின் அதீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை பற்றி அல்லாஹ் பாராட்டி சொல்லுகின்றான், நபியே நீங்கள் நற்குணத்தின் மேல சிறந்து விளங்குகின்றீர்கள். இந்த நற்குணம் இருக்குல்ல, இந்த நற்குணம் மட்டும் ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு இருந்தால் அந்த குடும்பம் சிறந்த முறையில போகும். ஒரு ஜமாத்தினுடைய தலைவர் இடத்துல இந்த நற்குணமுடைய தலைவராக இருந்தால் அந்த ஜமாத் சிறந்த நிர்வாகத்தை கட்டி அமைக்கப்படும். இந்த நற்குணம் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தலைவர் இந்த நாட்டில் இருந்தால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அது ஒரு சுபிட்சமான ஒரு ஆட்சியாக இருக்கும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்.
ஏன் இப்படி சொல்லி காட்டுறாங்களா? 23 ஆண்டு காலங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்களிடத்துல மார்க்கத்தை சொன்னார்கள். மார்க்கத்தை சொல்லுகின்ற நேரத்துல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், மக்கள்கிட்ட போய் சொல்றோம். சொல்லுகின்றவர்கள் கடின தன்மை உடையவர்களாக இருந்தா என்ன நடக்கும்? மிரண்டு போயிடுவார், யார் பக்கத்துல அணுக மாட்டார். உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு ஜமாத்து தலைவரே இருக்கிறாருன்னு வச்சுக்கிறீங்களேன், ஏதோ ஒரு கோரிக்கை, கடினமானவரா இருக்கார், கட்டிச்சு உதறுகிறார், எதை கேட்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறார். அப்படி என்று சொன்னால் சீக்கிரம் யாரும் வந்து அணுக மாட்டார். இதுதான் யதார்த்தம். ஒரு குடும்ப தலைவர்கிட்ட போய் குடும்பத்தில் இருக்கிறவங்க சீக்கிரம் யாராவது அணுக முடியும் என்று சொன்னால், பாப்பாட்ட போய் சொல்லு, அது கணவர்கிட்ட போய் சொல்லலாம், அவர் வந்து ஏற்றுக்கொள்வார், நல்ல விதமா சொன்னா அவர் வந்து ஏற்றுக்கொள்வார். இப்படி இருந்தால் இது நற்குணம். எதை கெடுத்தால் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறார் என்று சொன்னால் இது நற்குணம் அல்ல, இது முரட்டுத்தன்மை. அப்போ இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனை குறித்து சொல்லுகின்ற நேரத்துல, இந்த மலையின் மீது இந்த குர்ஆனை இறக்கி வைத்திருந்தால் மலை சிதறுண்டு போயிருக்கும். அல்லாஹ் அப்ப சிதறுண்டு போயிருக்கக்கூடிய இந்த குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். ஆனா அந்த குர்ஆனை எப்படி பக்குவமாக மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்தார்கள்? 3வது அத்தியாயத்தினுடைய 159வது வசனத்துல சொல்லி காட்டுறான், வபிமா ரஹமத்தின் மினல்லாஹி லிலந்தலஹும். நபியே, நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய அருள் காரணமாக அந்த மக்களிடத்துல நளினமாக நீங்கள் நடந்து கொள்கின்றீர்கள். அல்லாஹ் தஆலா பாராட்டி சொல்றா பாருங்க, நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாகத்தான் அந்த மக்களிடத்துல நளினமாக நடந்து கொள்கின்றீர்கள். அதுக்கு அடுத்தது சொல்றான், வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன் ஃபத்து மின் ஹவுலிக. நீங்கள் அந்த மக்களிடத்துல முரட்டுத்தன்மையுடையவராக இருந்திருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த மக்கள் உங்களிடத்திலிருந்து விரண்டு போயிருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா இரண்டாவது அதே வசனத்துல சொல்லி காட்டுறான். ஏன் இதை சொல்லி காட்டுறான்னா, இந்த குர்ஆனை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குணம்தான் மிக சிறந்த ஒரு பிரச்சாரமாக இருந்தது அந்த மக்களிடத்துல.
இந்த 23 ஆண்டுகள்ல நீங்க பாருங்க, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மக்களுடைய மனங்களை வென்றெடுத்தார். ஆரம்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் இருந்தார்கள். அதற்கு அடுத்தது வந்து 5 அடிமைகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுக்கு அடுத்து 2 பெண்கள். இந்த 7 பேரை வைத்துக் கொண்டுதான் மறைமுகமாக இஸ்லாத்தை சொல்லுகிறார்கள். சொல்லி சொல்லி அந்த 7 14 ஆகுது, அப்படியே 100 ஆகுது, 100 1000 ஆகுது. கடைசி ஹஜ்ஜத்துல் விதால வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையை நிகழ்த்துகின்ற நேரத்துல லட்சோப லட்சம் மக்கள் மத்தியில தான் அந்த 23வது வருடத்துல அந்த ஹஜ்ஜத்துல் விழாவை வைத்து உரை நிகழ்த்துகிறார்கள் என்று சொன்னால், இந்த மக்கள் மனங்களை வென்றெடுப்பதில் மிக முக்கிய காரணம் எது தெரியுங்களா? நற்குணம். இந்த நற்குணத்தால தான் அதை வென்றெடுத்தார்கள். நீங்க பார்க்கல, ஒரு வரலாறை நீங்கள் பார்க்க வேண்டும். ஹிட்லர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் வாழ்ந்து கொண்டிருந்தார். 1948ல வந்து இரண்டாம் உலக போர் வந்து முடிவடையுது. அதற்கு முன்பாக நடந்த போர்க்களங்கள்ல ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த ஹிட்லர் பல இடங்கள்ல போர் புரிந்தார். பயங்கர வல்லரசனுடைய அதிபராக இருந்தார். பின்னாடி காணாம போனானே, என்ன காரணம்? முரட்டுத்தன்மை உடையவராக இருந்தா பின்னாடி காணாமல் போயிடுவாங்க. ஆனா இன்றைக்கும் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயர் தான் இன்றைக்கு புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. எல்லா நாடுகளை, கிறிஸ்தவ நாடுகள், பௌத்த நாடுகள், இது அதே போல இந்தியாவுல இதெல்லாத்திலையும் வைத்து ஒரு புள்ளி விவரம் தெரிகிறது. உலகத்திலேயே அதிகமாக சூட்டக்கூடிய ஒரு பெயர் முகம்மது. என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்க்கிறார்கள். இந்த மனிதர் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாரா, இவ்வளவு நல்ல ஒரு குணமா என்பதை பார்த்து பார்த்து இஸ்லாத்தில் வரக்கூடிய மக்கள் ஏராளமாக ஏராளமாக இருக்கிறது என்பதற்கு தான் அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். வ இன்னக லஅலா குல்கின் அதீம். நபியே, நற்குணத்தின் மேல நீங்கள் சிறந்து விளங்குகின்றீர்கள். இந்த குணத்தை நாம வளர்த்திக் கொள்ளணும். இந்த குணம் என்பது நம்மளுடைய உள்ளத்துல வளர்த்தி கொண்டோம் என்று சொன்னால் என்ன நடக்கும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, யா ஆயிஷா, இன்னல்லாஹ ரஃபீகும் யுஹிப்புர் ரிஃபாக். அல்லாஹ் என்பவன் மென்மையானவன். எப்படி சொல்றாங்க பாருங்க, ஆயிஷாவே, அல்லாஹ் என்பவன் மென்மையானவன்.
அவன் மென்மையை விரும்புகின்றான். யாரிடத்தில் அந்த மென்மைக்கு இருக்கின்றதோ அவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான். முரட்டுத்தன்மை இருக்குதா, அது அப்படியே குழி தோண்டி நம்மளுடைய உள்ளத்துல புதைத்து விட வேண்டும். நல்ல குணங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நல்ல குணங்கள் என்பது எப்படி வெளிப்பாடு? அதுக்கு உதாரணம் நீங்கள் பார்க்கலாம். ஒரு மனிதரை நேரில் சந்திக்கிறீங்க. நேரில் சந்திச்சால் அந்த குணம் உங்களை வெளிப்படணும். நேரில் ஒரு மனிதர் எந்த மனிதராக இருக்காரா இருந்தாலும் சரி, நீங்கள் பணக்காரனாக இருக்கலாம், அல்லது இந்த உலகத்துல ஏதோ ஒரு பொறுப்புல உயர் இடத்துல இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சக மனிதர்களை நீங்கள் நேரில் பார்த்தால் ஒரு புன்னகை சிந்துங்கள, ஒரு சிரிப்பு சிரிங்க. சிரிப்பு சிரித்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய சகோதரனை ஒரு மனிதனை முகமலர்ச்சியோட நீ பார்த்தால் உனக்கு ஒரு தர்ம பங்கா, ஒரு தர்மம், ஒரு நன்மை எழுத, ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டா ஒரு நன்மை எழுதப்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த குணம் நம்மள்ட்ட வளர்த்தி கொள்ளணும். வந்து இவனை பார்த்து நாம ஏன் சொல்லணும், இவன்கிட்ட எதுக்கு சிரிக்கணும், இவன்கிட்ட ஏன் சலாம் சொல்லணும், இவன் அங்க இருக்கிறான், இவன் இங்க இருக்கிறான், இப்படி பார்க்கவே பார்க்காதீங்க. இது மனித தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல்பாடு என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. இந்த மென்மையான குணத்தை நம்முடைய உள்ளத்துல வளர்த்தி வைக்க வேண்டும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மென்மையான இருக்குல்ல மென்மை தன்மை, அதை குறித்து சொல்றாங்க பாருங்க. ஹுரிமல் ரிஃப்க ஹுரிமல் கைர அவு மை ஹுரிமல் ரிஃப்க வ ஹுரிமல் கைர். நன்மையை இழந்தவன், மென்மையை இழந்தவன் நன்மையை இழந்து விட்டான். இருக்க போறீங்க, ஒரு மனிதனை பார்த்து இறுக்கிக்கிட்டு போறீங்க, முகத்தை திருப்பிட்டு போறீங்க, நன்மை இழந்துட்டீங்க. சிரிச்சிட்டு ஒரு சலாம் சொல்லுங்க, சிரிப்பதற்கு ஒரு நன்மை ஒன்று. ஒரு சலாம் சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் 10 நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் 20 நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு 30 நன்மை. அப்ப கூடுதலாக உங்களுக்கு நன்மைகளை எதிர வழங்கப்படுது என்று சொன்னால் ஒரு மென்மையான நடவடிக்கையில தான் நமக்கு அது அருளப்படும். இப்போ இந்த மென்மை எப்படி எல்லாம் நம்மள்ட்ட வளர்த்தி கொள்ள வேண்டும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா ஒரு வழிமுறையை காட்டியிருக்காங்க. எப்படி? ஒரு யூத சிறுவன், நம்மள கேள்விப்பட்டிருப்போம். ஒரு யூத சிறுவன் தன்னிடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன பையன்தான். ஆனால் அந்த யூதர் கொஞ்ச நாள் வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அந்த பையன் வரலையே எங்க? சஹாபாக்கள் சொல்றாங்க, உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறார் அல்லாஹ்வுடைய தூதரே. அப்படியா? கேட்டு அப்படியே கடந்து போகல.
நேரா போறாங்க, அந்த யூதருடைய வீட்டுக்கு போறாங்க. கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, பின்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி. யூதருடைய வீட்டுக்கு போறாங்க. அந்த யூத சிறுவனுடைய தலைமாட்டு கடியில் உட்கார்றாங்க. தலையை வருடி கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் உடல் நலத்தை எல்லாம் விசாரிச்சிடுறாங்க. விசாரிச்ச பிறகு கேட்கிறாங்க, அந்த யூதன்ட்ட கேட்கிறாங்க, மார்க்கத்துக்கு வந்துடுறியா? அவங்க குடும்பம் எல்லாம் இருக்குது, யூதர்களுடைய குடும்பம் தான். அந்த குடும்பத்துல பக்கத்துல அவங்க அத்தா இருக்கிறாங்க. அந்த யூதனுடைய அந்த சிறுவனுடைய அத்தா இருக்கிறார். அந்த குடும்பத்தார்கள் இருக்காங்க. அந்த யூதனை தலையை தடவி விட்டு உடல் நலத்தை எல்லாம் விசாரித்து விட்டு கேட்கிறாங்க, இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வந்துடுறியா? அந்த யூதர் அப்படியே அவங்க வாப்பாவை பார்க்கிறார் கஞ்சாடையில. அந்த யூதர் பார்த்த உடனேயுமே மகனுடைய விருப்பத்தை புரிந்து கொள்கிறார். புரிந்த அந்த வாப்பா அந்த யூதர் சொல்லுகிறார், அபுல் காசிமுடைய மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொள். என்ன காரணம்? அட ஒரு யூத சிறுவன் தானே, ஒரு நாட்டினுடைய ஒரு அதிபதி, அல்லாஹ்வுடைய தூதர், ஒரு ஜனாதிபதி, ஒரு சிறுவனுடைய வீட்டுக்கு போய் உடல் நலத்தை விசாரிக்கிறார் என்று சொன்னால் அந்த உள்ளம் எவ்வளவு மென்மையானதாக இருக்கும், எவ்வளவு கவரக்கூடியதாக இருக்கும். யோசிச்சு பாருங்க. அந்த சிறுவன் இஸ்லாத்துக்கு வருகிறார். அப்பொழுதே சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த சிறுவனை நரகத்திலிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அப்போ நம்மளுக்கு இந்த செயல்பாடு, இந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசடுகளை எல்லாம் நீக்கிடணும். ஒரு குடும்பத்தில் இருக்கிற கடினத்தன்மை இருக்கிற நிறைய குடும்பத்தில் என்னங்க பிரச்சனை? ஜமாத்துல ஏராளமான லெட்டர் வந்து குவிகிறது. என்ன? மனைவி எடுத்து எடுத்து எறிஞ்சு பேசுகிறார், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. என்ன காரணம்? விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாருங்க, மனைவி இடத்துல எப்படி நடந்து கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி இடத்துல எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு கட்டத்துல சொல்றாங்க, அல் அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்ஸனு ஹுலுகா. உங்கள சிறந்தவங்க யாரு தெரியுமா? நல்ல குணமுடையவர்கள் அப்படிங்கிறாங்க. ஒன்று, உங்களில் சிறந்தவர்கள் நல்ல குணமுடையவர்கள். அதுக்கு அடுத்து சொல்றாங்க, வஹியாரக்கும் ஹியாரக்கும் லிசானிகும் ஹுலுகா. அந்த சிறந்தவர்கள்ல உங்களில் மனைவி இடத்தில் சிறந்தவர்களாக நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா அதிலையும் நீங்கள் சிறந்தவர்கள். மனைவி இடத்துல அன்பா பேசுங்க, மனைவியும் கணவனிடத்துல அன்பாக பேசுங்க. எடுத்து எடுத்து எறிஞ்சு பேசிடாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் அந்த குடும்பம் மிக சிறந்த ஒரு குடும்பமாக இருக்கும். அந்த குடும்பத்தை வழி நடத்துவதற்கு ஒரு மென்மையான ஒரு உள்ளம் வேண்டும். அதுதான் நற்குணம். அப்ப அந்த நற்குணம் ஒரு தனி மனிதனுக்கு வந்தால் அந்த குடும்பம் சிறந்து விளங்கும். ஒரு ஜமாத்துக்கு தலைவன் கொடுத்து வந்தால் அந்த ஜமாத் அழகான முறையில கொண்டு செல்வார்கள். இந்த நாட்டினுடைய ஆட்சி தலைவர்கிட்ட அந்த சிறந்த குணம் இருக்கும் என்று சொன்னால் அந்த ஆட்சி அந்த குடிமக்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்பதற்கு தான் இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறது. இந்த குணங்களை நம்மளுடைய உள்ளத்துல வளர்த்துவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.